இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசல அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க மற்றவங்க ரெண்டு மொழி இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமாக தயார் ஆட்டுன்னு கத்தி கம்பு கடப்பாரி கோடாலி பெயிண்ட் டப்பா கருப்பெயிண்ட்டு அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமாக போட்டிருந்தார் பொள்ளாச்சியில் போய் கரும் பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க கொடுமை அக்யூஸ் நம்பர் ஒன் அக்யூஸ் நம்பருடைய குழந்தை நான் தான் சொன்னேன் ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க குழந்தை பேர் போட அவர் சொன்னார் அண்ணே ஸ்கூல் படிக்கிற மூன்றாவது மொழி எல்லாம் போடுறேன் கோயில் இதே கதை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன எங்க குழந்தைங்க மூன்று மொழி உங்க குழந்தைங்க இரண்டு மொழி அதான் மொழி போராட்டம் இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசல அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க மற்றவங்க ரெண்டு மொழி இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா இரண்டு மொழி நாள் இல்லைன்னா சத்திய நடையலா மூன்று மொழி படிச்சு வெளியே போயிட்டா அவரை பார்க்க மாட்டோமா எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க மூன்று மொழி படிக்கிறாங்க அவங்க தமிழ்நாட்டை முன்னேறியா எத்தனையோ தமிழர்கள் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மேன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய் சார் மில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் கம்பெனி நடத்துறீங்க ரெண்டு மொழி தான் படிக்கிறோம் ஒத்துக்குவாரா நம்ம தமிழர்களை கொண்டாடுறோம் டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம் உலகம் முழுவதும் கொண்டாடும் சேர்மன் நாராயணன் சார் கன்னியாகுமரி கொஞ்சமாச்சு ஒரு மலையாளம் பேசுவார் திருவனந்தபுரத்தில் இருக்கு கொஞ்சமாச்சு ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா முதல் இவங்கெல்லாம் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல அமெரிக்கா இருந்து சான் பிரான்சிஸ்கோல இருந்து லண்டன்ல இருந்து டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள

அண்ணா இந்த பார்வை யாருக்கிட்டிருக்குண்ணே அந்த விமர்சனை சொல்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் ஒரு கிளாஸ்ல ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க அது பிரச்சனை இல்லை இது க்ளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச் ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும் உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ளே நாலு லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்டு லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும் அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில் கன்னடம் படிக்கணும் மேட்டுப்பாளையம் பக்கத்துல அந்த கிளஸ்டர்ல மூன்றாவது மொழி கன்னடமாக இருக்கும் இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும் மூன்றாவது மொழி உருதாக இருக்கும் இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச் அரசே டிசைட் பண்ண முடியாது முதலமைச்சரே தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது